தேவையில்லாத பிரச்சனைகளை புகட்டாமல் தூக்கி போட்டு வேலை செய்யக்கூடிய தன்மை. இரவு தூக்கம் என்பது கொஞ்சம் இருக்காது. சுகம் சார்ந்த விஷயத்தை கால்குலேஷன் பண்ணும் போதெல்லாம் இரவு தூக்கம் என்பது கொஞ்சம் இல்லாமல் தான் இருக்கும். இந்த நேரத்தில் கொஞ்சம் பாதிப்பு மட்டுமே கொடுக்கும் இரவு தூக்கம் என்பது. என்னென்னா ஒன்று வேலை சார்ந்த விஷயத்தில் கொடுக்கும், இல்லை நோய் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் தொந்தரவு கொடுக்கும். மற்றபடியெல்லாம் உங்களுக்கான பிரச்சனை என்பது கடன் சார்ந்த விஷயங்களோ இல்லை வருமானம் சார்ந்த விஷயங்களோ வேலை அமைப்புகளோ தொந்தரவு செய்யாத அளவுக்கு தான் வண்ணம் இருக்குது ஐயா. பயப்படணும்னு அவசியமே கிடையாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஓரளவுக்கு சரி செய்யக்கூடிய அமைப்பு தான். நோய் நொடிகள் ஏதேனும் இருந்தால் அவையெல்லாம் சரி செய்யறதுக்கு சர்ஜரி சார்ந்த விஷயத்தை எடுத்துக்கிற மாதிரி இந்த நேரத்தில் பாக்கியம் கிடைக்கும். ப்ரொமோஷனுக்காக நான் காத்துட்ருக்கிறேன்னா இந்த முறை நீங்கள் ப்ரொமோஷன் பெறுகின்ற வாய்ப்புகளை இந்த ஆவணி மாதமே நீங்கள் பெற போகிறீங்க. ஐயா நான் ப்ரொமோஷனுக்காக காத்துட்ருக்கேன்னா அந்த வேலையை நீங்கள் முடிச்சுட்டு ஒரு டார்கெட்டை அச்சீவ்மெண்ட் பண்ணிவிட்டு ப்ரொமோஷனுக்கு வருவீங்க. எனது அன்புள்ளம் கொண்ட தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசிக்கு இந்த ஆவணி மாதம் எவ்வாறு இருக்க போகுது? குறை தீர்க்க மாதமா? குறையில்லாத வாழ்க்கை வாழ்வோமா? இது எப்பொழுதுமே தனுசு ராசிக்கு எப்பொழுதுமே நிறைவினை தருகின்ற மாதமாக இந்த மாதம் மாற்றும். இது வரைக்கும் 8ஆம் இடத்துல இருந்தார் சூரிய பகவான். தமிழ் மாதம் என்று சொன்னாலே கடகத்தில் அமர்ந்திருக்கும் போது ஆடி மாதம், சிம்மத்திலே சூரிய பகவான் இடம்பெறக்கூடிய காலம்தான் ஆவணி மாதம். இந்த ஆவணி திருநாள் மிக முக்கியமான நாள்களாக தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடம். 9 என்று சொன்னால் லக்ஷ்மி கடாட்சம், பூர்வ புண்ணியம் எல்லாத்தையும் தாண்டி ஒரு பெரிய பூர்வ புண்ணிய பாக்கிய ஸ்தானம் என்று கூட சொல்லியிருக்காங்க. திடீர் அதிர்ஷ்டத்தை தருகின்ற இடம். ஒரு மனிதனின் வாழ்வில் தெரியலாத ஒரு பாதையை நாம் தேர்ந்தெடுத்து விட்டோமோ அதிலிருந்து நாம் எப்பாறு வெளியே வர்றது, நோய் நொடிகளிலிருந்து எப்பாறு வெளியே வர்றது, பிரச்சனையிலிருந்து எப்பாறு வெளியே வர்றது, இதெல்லாம் 9ஆம் இடத்தை குறிக்கும். நம்மளுடைய புகழ் ஸ்தானம், நம்மளுடைய குழந்தை ஸ்தானம், இதெல்லாம் வந்து வெற்றி அமைப்புகளை தருகின்ற ஸ்தானமாக 9ஆம் இடத்தை வச்சிருக்காங்க. அங்கே சூரிய பகவான் ஆட்சி பெறும் பொழுதெல்லாம் நம் உடலில் ஏற்பட்டு வந்த நோய் முதல்ல விலகும். முதல்ல உடம்புல இருந்து வந்த பிரச்சனை, மனசில் வந்த தேவையில்லாத எண்ணங்கள், நாம் விழுந்து விடுவோமோ என்ற எண்ணம் எல்லாம் முதல்ல இருந்ததில்லை, அதெல்லாம் மாறிடும். அவருடைய நிலைப்பாடு மாறும் பொழுதே நம்ம எண்ணங்கள் சரியாகிவிடும். சுக்கிர பகவான் இவருடைய வாழ்க்கை தன்மையில் இருந்து வந்த பிரச்சனை, உங்கள் வாழ்க்கையில் இந்த நோய் சார்ந்த விஷயத்தில் இருந்தாலும் நம்மளுக்கு எதிரி இருந்தாலும் அது லாபத்தை கொடுக்கக்கூடிய எதிரியாக தான் இருக்கார். அவர் மூலியமாக நாம் ஆதாயத்தை தேடுகின்ற காலமாக போன மாதம் முழுவதும் இருந்திருக்கும். அவர் நிலைப்பாடு மாறி அவர் 8ஆம் இடத்துக்கு வரும்போது மறைமுக வருமானத்தை பெறுகின்ற காலமாக இந்த சுக்கிரன் மூலியமாகவும் ஆதாயத்தை பெறப்போகிறோம். 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு, 7ஆம் இடத்து அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான், அவரே தான் 10ஆம் அதிபதி கூட.
அவருடைய தன்மையும் 9ஆம் இடத்துக்கு ஆவணி 10க்கு அப்புறம் அவரும் இடம் மாறி 9ஆம் இடத்துக்கு வருவதால் யோகத்தை தருகின்ற அமைப்பு. இதுவரைக்கும் வேலை சார்ந்த விஷயத்தில் பெரிய பிரச்சனையாக இருந்தது சாமி, அதை நான் சரியாக ஆப்ரேட் பண்ண முடியல, அந்த வேலைக்கான காரணம் இல்லை எனக்கான காரணமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாம் தேடி இருந்தால் இந்த வேலைகள் இப்பொழுது துரிதமாக நடக்கக்கூடிய காலமாக அந்த இடத்துல செவ்வாய் பகவான் வீற்றிருக்கார். தொந்தரவு தருகின்ற விஷயங்கள் எவ்வாறு இருந்ததோ அதெல்லாம் நிலைப்பாடுகள் இப்பொழுது மாறிவிடும். உங்களுக்கான அமைப்போ வீடு சார்ந்த விஷயத்தில் மட்டும்தான் தொந்தரவுகள் அதிகமாக இருக்கும். வீட்டு உள்ளே என்னால் போக முடியல சுவாமி, வீடு சார்ந்த விஷயத்தை கால் கூட வைக்க முடியல சுவாமி, அதுதான் எனக்கு ரொம்ப துன்பத்தை கொடுக்குது, மன உளைச்சலை கொடுக்குதுன்னா அந்த இடத்தை விட்டு நீங்கள் மாறிக்கொள்ளுங்கள். இடம் சார்ந்த விஷயத்தை தேர்ந்தெடுக்காமல் நாம் சென்று விட்டாலே போதுமானது. ஒரு இடம் சரியில்லைன்னா அந்த இடத்த விட்டு கொஞ்ச நாள் தள்ளி இருங்க, அதுக்கான நிலைப்பாடுகள் மாறும். அப்பொழுது சரி செய்து விட்டு நாம் உள்ளே செல்லலாம். அந்த 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கார். இப்பொழுது வக்கரகதி காலம் ஓரளவுக்கு பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய அமைப்பு மட்டும்தான். அதிகப்படியான தாக்கம் என்பது இனிமேல் வருகின்றதெல்லாம் வரும். இப்பொழுது செவ்வாயும் நேரடியாக பார்க்கறதால வேலையிலையும் நம்மளுக்கு சின்ன சின்ன தொந்தரவுகளையும் கொடுத்துட்ருக்கோம். வேலையிலையும் சங்கடத்தை உருவாக்கக்கூடிய காலத்தையும் ஏற்படுத்தியிருக்கோம். தொந்தரவான விஷயத்தையும் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அதன் மூலியமாக ஆதாயத்தையும் பெறுகின்ற காலம், அந்த லிங்க்கும் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய காலம்தான். வேலை சார்ந்த விஷயங்கள் பெரிய முன்னேற்றத்தை தருகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கும். இந்த செவ்வாயால் ஏற்படக்கூடிய தாக்கம் எல்லாம் வேலைக்கான துரிதத்தை படுத்தும். அவருடைய ஸ்பீடு கிரகம் என்று கூட சொல்லுவாங்க. வேகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். அது நீரோட அமைப்பில் இருக்கிறதால இந்த மருத்துவம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபடுறவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய மேன்மை. இது வரைக்கும் கிடைக்கலங்க, நான் மேனுஃபேக்சரிங் பண்ணலைன்னா இதுமாரி மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுக்கான அமைப்புகளும் தேடி வரும். ஏன்னா அவரே தான் 5ஆம் அதிபதி, நம்மளுக்கு 12ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய வரும். அதாவது லக்ஷ்மி கடாட்சமும் அவரே, விரயம் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் பெறுவதும் அவரே தான். தேவையில்லாத பிரச்சனைகளை புகட்டாமல் தூக்கி போட்டு வேலை செய்யக்கூடிய தன்மை. இரவு தூக்கம் என்பது கொஞ்சம் இருக்காது. சுகம் சார்ந்த விஷயத்தை கால்குலேஷன் பண்ணும் போதெல்லாம் இரவு தூக்கம் என்பது கொஞ்சம் இல்லாமல் தான் இருக்கும். இந்த நேரத்தில் கொஞ்சம் பாதிப்பு மட்டுமே கொடுக்கும் இரவு தூக்கம் என்பது. என்னென்னா ஒன்று வேலை சார்ந்த விஷயத்தில் கொடுக்கும், இல்லை நோய் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் தொந்தரவு கொடுக்கும். மற்றபடியெல்லாம் உங்களுக்கான பிரச்சனை என்பது கடன் சார்ந்த விஷயங்களோ இல்லை வருமானம் சார்ந்த விஷயங்களோ வேலை அமைப்புகளோ தொந்தரவு செய்யாத அளவுக்கு தான் வண்ணம் இருக்குது ஐயா. பயப்படணும்னு அவசியமே கிடையாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஓரளவுக்கு சரி செய்யக்கூடிய அமைப்பு தான். நோய் நொடிகள் ஏதேனும் இருந்தால் அவையெல்லாம் சரி செய்யறதுக்கு சர்ஜரி சார்ந்த விஷயத்தை எடுத்துக்கிற மாதிரி இந்த நேரத்தில் பாக்கியம் கிடைக்கும். ப்ரொமோஷனுக்காக நான் காத்துட்ருக்கிறேன்னா இந்த முறை நீங்கள் ப்ரொமோஷன் பெறுகின்ற வாய்ப்புகளை இந்த ஆவணி மாதமே நீங்கள் பெற போகிறீங்க.
ஐயா நான் ப்ரொமோஷனுக்காக காத்துட்ருக்கேன்னா அந்த வேலையை நீங்கள் முடிச்சுட்டு ஒரு டார்கெட்டை அச்சீவ்மெண்ட் பண்ணிவிட்டு ப்ரொமோஷனுக்கு வருவீங்க. வேலையிலோ வேலை சார்ந்த விஷயத்திலோ இருந்து வந்த பிரச்சனை இனி விலகக்கூடிய காலம். நம்மளுக்கான தகுதியை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஆவணி மாதம். நாம் யாருன்னு முதல்ல தகுதி கொடுக்கணும். இது வரைக்கும் இல்லைன்னா இத்துமுறை இந்த கணத்தில் போட்ட கல் மாதிரி இருந்த காலமெல்லாம் சரி செய்யறதுக்கு வெளியே வந்துட போகிறீங்க. உங்கள் வாழ்க்கைத்தன்மையை மாற்றி அமைக்கக்கூடிய காலம் என்று கூட சொல்லுவேன். உடலில் சர்ஜரி எதனால் செய்திருந்தால் அவையெல்லாம் துன்பத்திலிருந்து நீங்கள் விடுதலை பெறுகின்ற காலமாகவும் மாறும். அதனால இந்த நோயிலிருந்து நாம் விடுபடுகின்ற அமைப்பாக தனுசத்தை பொறுத்த வரைக்கும் ஆவணி மாதம் சிறப்பினை தருகின்ற மாதம், நோய் நொடிகள் விலகக்கூடிய மாதம், துன்பத்திலிருந்து விடுதலை பெறுகின்ற மாதம். ஆனால் குடும்பத்தில் பிரச்சனை என்பது இருந்து கொண்டு தான் இருக்கும். தயவு செய்து 4ஆம் இடத்துல சனி இருந்தாலோ 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவால் ஓரளவுக்கு வெளியூர் பயணங்களால் நம்மளுக்கு ஆதாயத்தை உண்டு. வெளியூர் மாற்றத்தாலேயும் நம்மளுக்கு ஆதாயத்தை பெறுகின்ற மாதமாக தான் இந்த மாதத்தில் இருக்கும். கேந்திரத்தில் கிரகங்கள் இருப்பதால் ஓரளவுக்கு தாக்கு பிடிக்கக்கூடிய தன்மை தான். 4ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடத்துல இருக்கிறதால ஓரளவுக்கு நம் வேலைத்தன்மைகள் எல்லாமே துரிதப்படுத்தக்கூடிய காலம். எதையோ ஒரு லிங்க்ல நம்மளை இறைவன் ஓட்ட வச்சுட்டு இருக்கான்ற எண்ணம் எல்லாம் வரும். போன மாதம் இருந்ததை விட பரவாயில்லை இந்த மாதம்னு சொல்கிறோமில்ல, அந்த தன்மை உண்மை பெறும். உங்கள் வாழ்க்கையிலும் ஒளி வீசக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கப்பெறும். ஓரளவுக்கு சரி செய்யத்துக்கான அமைப்புகள் தேடி வரும். இந்த ஆவணி மாதம் முழுவதும் ஒரு லாட்டரி யோகம் போல உங்கள் வாழ்வாதாரம் மேலோங்கும். தேவையில்லாத ஷேர் சார்ந்த விஷயத்தில் எடுக்காமல் இருப்பது ரொம்ப நன்மையை தரும். முக்கியமாக ஷேர் மார்க்கெட்டில் போடுறேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் தூக்கி போட்டுடுங்க. அதை தூக்கி போட்டுடுங்க. அந்த விஷயத்தை தூக்கி போட்டுட்டு இருக்கிற வேலையை மட்டும் கவனித்து கொள்ளுங்கள். சனி பகவானுடைய பார்வை இருக்கிறதால நாம் ஏதேனும் தவறுகளை செய்திருந்தால் உடனுக்குடனே தண்டனை பெறுகின்ற காலமாகவும் மாறும். நீங்கள் நேர்மையாக இருங்க, உங்கள் வாழ்க்கை தரம் உயரும். வேறு ஒன்றுமே இல்லை சுவாமி. உங்கள் நேர்மைத்தன்மையை கடைபிடிங்க. வேலைக்கோ குடும்பத்துக்கோ வண்டி வாகனத்துக்கோ எந்த பிரச்சனை இல்லாமல் உங்கள் வாழ்வாதாரம் மேலும் நல்லவை மட்டுமே நடக்கும். துன்பத்திலிருந்து நீங்கள் விடுபடக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கப்பெறும். நன்மை பெறுகின்ற மாதமாக இந்த ஆவணி மாதம் முழுவதும் வேலைக்காக காத்திருந்தாலும் சரி, அரசாங்க உத்தியோகத்துக்காக காத்திருந்தாலும் சரி, அரசியலில் ஈடுபட வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில இனிமேல் வெற்றி மீது வெற்றி தான். நீங்கள் தெரிகின்ற வேலையில் உங்களை சப்போர்ட் பண்ணுறதுக்கு தான் ஆள் வருவாங்களே கட்டி உங்களை கீழ் தள்ளுறதுக்கான வேலைகள் இல்லை. நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.